Day of drugs. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். June 26 என்ன நாள்? International Day Against Drug Abuse and Illicit Trafficking. So இது பார்த்தீங்கன்னா டே ஆஃப் ட்ரக்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நாள் எதுக்காக அனுசரிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரக்ஸ்க்கு எதிராகங்க, ட்ரக் அபியூஸ்க்கு எதிராக. ஸோ ட்ரக்ஸ் இல்லா சொசைட்டி வரணும் அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இது முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா யுனைடெட் நேஷன்ஸ் அசம்பிளியில் 1987 December 7 அன்னைக்கு இந்த மாதிரி ஜூன் 26ஆம் தேதி ஒரு நாள் அனுசரிக்கலாம், Day Against Drug Abuse and Illicit Trafficking, இதுக்காக ஒரு நாள் அனுசரிக்கணும் சொல்லிட்டு சொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. போதைப் பொருள் மற்றும் சட்டவிரோத போதைப் பொருள் கடத்தலுக்கு எதிரான ஒரு நாளாக கடைபிடிக்கிறாங்க. 2024ல தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, "Evidence is clear, invest in prevention." இதுதான் இந்த வருஷத்தோட தீம். ஜான்வரி 1ஸ்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஹிஸ்ட்ரி நம்ம ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு, என்டர்டைன்மெண்ட் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.